விற்கிறீங்களா? ஆமா, உங்களை திட்டா பொழப்பு ஓடுது, நீங்க திருந்திட்டா வியாபாரம் கட்டாயிரும்ல இப்படிங்கிறாரு. இப்படி யாராவது இந்த மௌலவியாவது பேசுவாங்களா? அவர் பேச்சு அப்படி இருக்குது. அதுல PJ அவர்களை பத்தி அவர் சொல்றாரு. PJ எப்படிப்பட்டவர் தெரியுமா? அபூஜஹலை விட மோசமானவர் என்று PJ சொல்லி இருக்கிறார். இதற்கு சாட்சி யார்? அன்வர் பாஷா தான் சாட்சி அப்படின்றாரு. புக்கில் இருக்கிறாங்க, அசத்தியம் அழிதுண்டு எழுதி வச்சு புக்கப்பட்டு இப்படிக்கு அன்வர் பாஷா. PJ அவர் என்ன பண்ணாங்கன்னா நேரா அன்வர் பாஷாவை கூட்டு வந்து மேடையில் உட்கார வச்சாச்சு. இருக்காங்கல்ல, எதிரில் உட்கார வச்சாச்சு. இந்தாங்க, அபூஜஹலை விட நான் மோசமானவன் சொன்னதாக அன்வர் பாஷான்னு ஒருத்தர் சொன்னாருன்னு நீங்க ஒரு புக்கு போட்டிருக்கீங்களே, அந்த அன்வர் பாஷா இங்க நிக்கிறார் கேளுங்க. அப்படி நான் பார்க்கவே இல்லை, அப்படி PJ சொல்லவே இல்லையே அப்படின்னு அங்க திருச்சியில சொல்றாரு. அன்வர் பாஷா எந்திரிச்சு சைஃபுதீன் ரஷாதி சொல்றாரு. உடனே அவர் சொல்றாரு, நீங்க தான் அன்வர் பாஷாவா? இப்பதான் உங்களை பாக்குறேன், அப்ப ஏன் இந்த பொய் சொன்னீங்க? கஃபா பில் மரி கஸ்பன் ஐயோ hadees பி குல்லிமா சமியன்றாங்க ரசூலுல்லாஹ். காதுல கேட்டதையெல்லாம் வெளியே சொல்பவன் பொய்யன் என்பதற்கு போதுமான சான்றுனாங்க ரசூலுல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை சொல்லலாமா? அப்ப இப்படிப்பட்ட பொய்யர்களுடைய முகத்திரையெல்லாம் இந்த அளவிற்கு அம்பலமானதையெல்லாம் நாம பார்க்கின்றோம். அதே மாதிரி விவாதத்துல இன்னொரு விஷயத்தை பாருங்க. இதெல்லாம் கொள்கை ரீதியாக சுன்னத்துல் ஜமாத் அறிஞர்கள்ட்ட இந்தியாவில இலங்கையில நடந்த விவாதங்கள். சில சட்டங்கள் ரீதியாக ஜக்காத்து கொடுக்கப்பட்ட பொருளுக்கு மீண்டும் மீண்டும் வருஷ வருஷம் கொடுக்கணுமா கூடாதா என்பதற்கான பல்வேறு வாதங்கள் வைக்கப்பட்டு ஜக்காத் தொடர்பான விவாதம், பிறை சம்பந்தமான விவாதம், திருக்குரான் தமிழாக்கத்தில் PJ அவர்கள் மொழிபெயர்த்த திருக்குரான் தமிழாக்கத்தில் தவறுன்னு சொல்வார்களே, ஆனால் அந்த தவறுகள் சம்பந்தமா தவறு இருக்கா இல்லையா என்பது குறித்த விவாதம், பெண்கள் முகத்திரை மார்க்கத்தின் பெயரால் முகத்திரை அணிந்து கொண்டிருக்கிறார்களே இது தப்பு என்பதை எடுத்து சொல்கிற விவாதம், இதெல்லாம் நடந்துச்சு. அதே மாதிரி தன்னை முஸ்லீம் என்று சொல்லிக் கொண்டு இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய காபிர்கள் அவர்கள்ட்ட சில விவாதங்கள். அதுல யாருன்னு கேட்டா காதியானிகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு பஞ்சாப்ல காதியான்கிற ஊர்ல பிறந்த மிர்சா குலாம் அகமது என்பவர் தான் ஒரு இறை தூதரு. அந்த இறை தூதரை பின்பற்றி வாழணும் என்ற கொள்கையை பேசியவர்கள் காதியானிகள். அவன் எப்பேற்பட்ட லூசு தெரியுமா? அந்த ஆள் எழுதி வச்சிருக்கிறான், நான் யோசித்துக் கொண்டே இருந்தேன், திடீரென்று மேராஜுக்கு நானாக போனேன், திடீரென்று தூதராக நானாக மாறினேன், ஆணாக இருந்தேன், பெண்ணாக மாறினேன், அல்லாவாகவும் மாறிவிட்டேன். இது எழுதி வச்சிருக்காங்க. இதெல்லாம் என்னது? இறை செய்தியாம். அவர் வஹீன்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்படி ஒரு தூதர்னு சில முட்டாள்கள் நம்புகிறார்கள். அந்த அளவிற்கு நம்பக்கூடியவர்களை தேவ்பந்த் மதர்சாவும் வேலூர் பாக்கியாத்து சாலிகாத்தும் காபிர்கள், அவர்களோடு தொடர்பு வைத்துக் கொள்ளாதீங்கன்னு ஒரு அறிவிப்பு போட்டாங்க. பொத்தம் பொதுவா காபிர்னு அறிவிப்பு போட்டா, அது இப்ப லேட்டஸ்ட் அறிவிச்சு போட்டிருக்கிறாங்க. பொத்தம் பொதுவா ஒரு அறிவிப்பு போட்டா சில பேர் அப்படி என்ன அவங்க தப்பா சொல்றாங்கன்னு தவறுதலா போயிருவான். வழிகேட்டுக்கு போறதுக்கு நம்ம வழிகால் ஏற்பட்ட கூடாது. அவனை சபையில உட்கார வைத்து அவன் எப்படிப்பட்ட உளறுவாய்களாக இருக்கிறார்கள், கொள்கையில தவறுதலான கொள்கையில இருக்கிறார்கள் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று சொல்லி கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் கோயம்புத்தூர்ல ஒரு வாரத்திற்கு மேலாக இந்த மிர்சா குலாம் அகமது என்பவன் எப்பேற்பட்ட அயோக்கியன், அவன் தூதர் கிடையாது, அவன் ஒரு மூடன் என்பதை அடுக்கடுக்கான ஆதாரத்தோடு நிரூபித்தார்கள். அப்படி நிரூபிக்கிற பொழுது அதுல ஒரு சந்தர்ப்பத்தில் PJ அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இந்தாப்பா, மிர்சா குலாம் அகமது சொல்ற முன்னறிவிப்பெல்லாம் உண்மையாகும் பேசுறீங்களே, அவர் எழுதி வச்ச முன்னறிவிப்பு என்ன? அகமதி பேக்குன்னு ஒரு பொம்பளை இருக்கிறா, அந்த பொம்பளைய ஒருத்தர் கல்யாணம் முடிச்சுட்டான். அதற்கு மிர்சா குலாம் அகமது சொன்னது, அந்த அகமதி பேக்க நான் கல்யாணம் முடிக்காம, அவங்க வாப்பா எனக்கு கல்யாணம் கட்டி கொடுக்காம நான் சாக மாட்டேன்னு சொன்னாரேப்பா, அப்படி ஒரு வகினாரே, இது அல்லாவின் வார்த்தைன்னு சொல்லி மக்கள்கிட்ட சொன்னாரே, ஏன் கல்யாணம் பண்ணாம இறந்து போனாரு? ஏன் அந்த வகி நிறைவேறல? அவர் ஒரு லூசுங்கிறதுக்கு இதை விட ஆதாரம் வேண்டாமா என்று கேட்கிற பொழுது, நாங்கள் அப்படி நம்புகிறோம், அவரை நீங்கள் அப்படி கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது, நபிக்கு பிறகு தூதர் வருவார், நம்புங்க, அவ்வளவுதான். இதான் அவர்கள்ட்ட பதில். இப்படியாக காதியானிகள் பதில் சொல்ல முடியாமல் போய் எழுதி கொடுத்தார்கள். நாங்கள் இனி இந்த கொள்கைக்காரர்கள்ட்ட விவாதம் செய்ய மாட்டோம்னு போனார்கள். இப்போ சில ஊர்களில் போய் நாங்க தௌஹீத் ஜமாத் விவாதம் பண்ண மாட்டோம்னு சொல்ற அளவிற்கு காதியானிகளுடைய அசத்திய கொள்கை அந்த மக்களிடத்திலே தோலுரித்து காட்டப்பட்டது. அதே மாதிரி ஒரு கூட்டம், திருக்குரான் மட்டும் போதும், ஹதீஸ்கள் எதையுமே ஏற்றுக்கொள்ளக் கூடாது, அது ஒரு குப்பை என்று சொல்லுகிற அகலே quran என்கிற கூட்டம். அதே மாதிரி அதே கொள்கையை சொல்லுகிற மெண்டல் பத்தொன்பதுன்னு ஒரு கூட்டம். இவங்க என்னன்னா ஒட்டுமொத்த quran உம் பத்தொன்பதுல கட்டமைக்கப்பட்டிருக்குது. quran ஐ வளைச்சு பார்த்தாலும் வகுத்து பார்த்தாலும் பெருக்கி பார்த்தாலும் கூட்டி பார்த்தாலும் கழிச்சு பார்த்தாலும் பத்தொன்பதுல வரும் என்று சொல்கிற கூட்டம். ஹதீஸை பின்பற்ற வேண்டாம் என்கிற hadees மறுப்பாளர்கள். அதே போல quran ஐ மட்டும் போதும் என்று ஏற்றுக்கொண்டு ஹதீஸை மறுக்கிற அகலே quran ஒரு கூட்டம் இருக்குது. இந்த ரெண்டு கூட்டத்தார்த்தையும் இதே சென்னையில வைத்து கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணில் விவாதம் நடக்கிறது. அந்த விவாதத்துல அந்த கூட்டத்தார்களை உட்கார வைத்து அவர்களிடம் கேட்கப்பட்ட அடுக்கடுக்கான கேள்வி. ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன தெரியுமா? ரொம்ப வேணாம். ஃபர்ஸ்ட் கேள்வி என்னன்னா, quran மட்டும் போதுங்கிறீங்க, ஹதீசுகள் வேணாங்கிறீங்க, அது பின்பற்றத்தக்கவை அல்ல, அது குப்பைங்கிறீங்க. உன்கிட்ட கேள்வி, நீ இப்ப என்ன செய்யணும்னா, அல்லாஹ் quran ல பன்னெண்டு மாதங்களாகத்தான் வானம் பூமி படைக்கப்பட்ட நாள் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அதுல நாலு மாதங்கள் போர் செய்யக்கூடாது, அந்த மாதங்கள் புனித மாதங்கள் என்று இஸ்லாமிய ஆட்சி நடக்கின்ற ஆட்சியாளர்களுக்கு இந்த கட்டளை இருக்கிறது. இப்ப கேள்வி என்னன்னா, போர் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட நாலு மாதம் எது, அனுமதிக்கப்பட்ட எட்டு மாதம் எது? சொல்லிப்ப நாலு மாதம் எதுன்னு தெரிஞ்சா எட்டு மாதம் அனுமதிக்கப்பட்டு தெரிஞ்சு போயிடும். அந்த நாலு மாதம் எதுன்னு பக்ரா பாத்தியாவில இருந்து நாஸ் வரைக்கும் தேடி சொல்லணும். இப்ப கொஞ்சம் கொஞ்சம் புரட்டிட்டு வந்துட்டு சரி அடுத்த கேள்வி கேளுங்க, பதில் சொல்லுவோம். முதல் கேள்வி பதில சொல்லு. இந்த ஒரு கேள்வியில் தான் விவாதம் முடிந்தது. கடைசி வரைக்கும் பதில் சொல்ல முடியாமல் போனதற்கு பிறகு சொன்னோம், இந்த தூதர் எதற்கு வந்தார் தெரியுமா?
இந்த திருக்குரானை மக்களிடத்தில் இது இறைவனின் வார்த்தை என்று சொல்வதற்கும் வந்தார். இதற்கான விளக்கம் இதோ நான் சொல்கிறேன் என்று விளக்கத்தையும் சொல்லிட்டும் போனார். அதுவும் வஹி, இதுவும் வஹி. இந்த தூதர் இஷ்டப்படி பேச மாட்டார். பன்னெண்டு மாசத்துல நாலு மாசம் போர் செய்யக்கூடாது என்றால் அந்த நாலு மாதம் எது என்பதை சொல்லுகிற பொறுப்பு தூதருக்கு இருக்கிறது. அந்த தூதர் எங்களுக்கு சொன்னார், நாங்கள் விளங்கி இருக்கிறோம். நீ தூதரை இப்ப மறுக்கிற, அதனால் உனக்கு பதில் தெரியல என்று சொல்லி அவர்களுடைய அசத்தியத்தை அம்பலப்படுத்துகின்ற நிகழ்வும் நடந்தது. அல்லாஹ்வுடைய கிருபையினால சில பேர் இந்த மதுகபுங்கிற கொள்கையில இருந்தவர்கள், இந்த quran மட்டும் போதுங்கிற நிலை சரியான கொள்கை மாதிரி தெரியுதே என்று போனவர்கள் இது போன்ற வாத பிரதிவாதங்களை கேட்டு இந்த சத்தியத்தின்பால் ஈர்க்கப்பட்டு வந்தார்கள். அதே மாதிரி இந்த குரூப்புகளுக்கெல்லாம் அடுத்து பிற மதத்தவர்கள் என்று பார்த்தோமேயானால் கிறிஸ்தவர்கள். பொதுவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விவாதத்தை பற்றி ஒரு ஒழுங்கை சொல்லித் தருகிறான். எப்படி அழகான முறையில விவாதம் செய்யுங்க என்று சொல்றான். இன்னொரு வசனத்துல சொல்கிறான், வலா துஜாதிலு, நீங்கள் விவாதம் செய்கிற பொழுது வலா துஜாதிலு அஹ்லல் கிதாபி இல்லா பில்லத்திஹி அஹ்சன், நீங்கள் வேதக்காரர்கள்ட்ட, யகூதி நசாராக்கள்கிட்ட, யூத கிறிஸ்தவர்கள்ட்ட தர்க்கம் புரிவீர்களே ஆனால் அழகான முறையில தர்க்கம் புரியுங்கள். இல்லாமன் இல்லல்லதீன ஸலமு மின்ஹும், யாரெல்லாம் அதுல அநியாயம் பண்றானோ அத்துமீறுகிறானோ அவர்களை தவிர. அத்துமீறினால் நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி பதில் கொடுங்க. விவாதம் ஒழுங்கு என்னன்னா, அவன் கண்ணியமா பேசினா நீங்க கண்ணியமா பதில் சொல்லுங்க, அவர்கள் அத்துமீறினால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பதில் கொடுங்க என்று அல்லாஹ் சொன்னான். அந்த அடிப்படையில பிற மதத்தவர்கள கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ நல்ல சகோதரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதுல சில பாதிரிமார்கள் இருந்து கொண்டு இந்த கிறிஸ்துவத்தை நிலைநிறுத்துவது ஒரு பக்கம் இருந்தாலும் இஸ்லாத்தை கொச்சைப்படுத்துவதற்காக, கேவலப்படுத்துவதற்காக, இழிவுபடுத்துவதற்காக அப்படியே பல பத்திரிகைகள் நடத்துவது, ஊடகங்கள் வாயிலாக பிரச்சாரம் செய்கிற வேலைகளை செய்கிறார்கள். எந்த மாதிரி நம்ம தினசரி கேலண்டர் போடுவோம், மாதாந்திர கேலண்டர் போடுவோம், அதுல ஆங்கிலத்தில் எழுதியிருப்போம், ஹிஜ்ரின்னு சொல்லி அரபில் எழுதியிருப்போம். இவர்கள் அதே மாதிரி ஹிஜ்ரின்னு அரபில் எழுதுகிறது, அல் quran ங்கிற மாதிரி அல் மத்தேயு அல் லூக்கா என்று சொல்லி அந்த பைபிள்ல உள்ள அதிகாரங்கள் இருக்கிற அத்தியாயங்கள் அந்த வார்த்தையை அரபில எழுதி காலல்லாஹு, அல்லாஹ் சொன்ன, கர்த்தர் சொன்னார், கர்த்தர் சொன்னார் என்னை வணங்கு, என்னை நீ ரட்சிப்பாயாக என்று அந்த பைபிள்ல உள்ள வசனத்தை அரபில போட்டு அந்த வசனத்தை போட்டு இது முஸ்லீம் கேலண்டர் மாதிரி காட்டினார்கள். சில ஊர்கள்ல சில பத்திரிகைகள் வரும், நர்கீஸ்ங்கிற பேர்ல, முஸ்லீம் முரசுங்கிற பேர்ல பத்திரிகை வரும். திறந்து பார்த்தா பைபிள் வசனங்களா இருக்கும். என்னடா இது, இது தப்பான ஒரு வடிகால கையில் எடுத்திருக்கிறாங்களே, இது தவறான ஒரு முடிவா இருக்குதே. அது எந்த அளவு இருக்குன்னு சொன்னா, இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த கிறிஸ்துவ மதபோதர்கள்ல ஜபமணிங்கிற ஒரு பாதிரியார் இருந்தார். அவர் எப்படி எழுதுறாரு, ஒரு கிறிஸ்துவத்தை பத்தி பிரச்சாரம் பண்ணிட்டு போங்க, அது உங்க உரிமை, அது நாங்க தடுக்க இயலாது. ஆனால் அவர் எப்படி பிரச்சாரம் பண்றாருன்னா, காபா நிலைக்குமா, எது மக்கமா நகரத்தில் அல்லாஹ்வால் முதல் முதல்ல அல்லாஹ்வை வணங்கப்படுவதற்கு கட்டப்பட்ட பள்ளிவாசல் இருக்குல்ல, அது நிலைக்குமா? அது நிலைக்காது, அழிஞ்சு போயிரும், செதஞ்சு போயிரும், சின்னாபின்னமாய் போயிரும் என்ற ஒரு இதனை வெளியிடுகிறார். அந்த நேரத்துல தான் ஒரு நியாயமாக நல்லிணக்கத்தோடு கண்ணியமான முறையில நம்ம தர்க்கம் செய்து கொண்டிருந்த ஒரு தொடர்ச்சியில இது ரொம்ப வரம்பு மீறுகிறார்களே, சரி நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லணுமே என்று சொல்லி PJ அவர்கள் ஒரு ஆர்டிக்கல் வெளியிடுறாங்க. அவங்க எழுதின என்ன வார்த்தை? காபா நிலைக்குமா? பதில் என்ன? கப்சா நிலைக்குமா? போடு, நீ சொல்றதா பொய், அது நிலைக்குமா நான் நிரூபிக்கிறவா என்று சொல்லிவிட்டு பைபிளின் பெயரால் நீங்கள் தவறான கருத்தை மக்கள்கிட்ட விதைக்கிறீர்கள், நீங்க இஸ்லாத்தை கொச்சைப்படுத்துகிறீர்கள், சரி பைபிள் இறைவேதமா என்பதை வாங்க விவாதிப்போம் என்று அழைத்து சபையில உட்கார வைத்து பல நாட்கள் விவாதம் நடக்குது. விவாதத்துல PJ அவர்கள் இந்தாங்க பைபிள்ல இப்படி ஒரு முரண்பாடு இருக்கு, பதில் சொல்லுங்க. ஆஹ் தம்பி நல்லா ஒரு அருமையா கேட்டாரு. அவருடைய அண்ணனும் நானும் சின்ன வயசுல பீடி எல்லாம் குடிச்சு ஊர் சுத்திட்டு இருந்தோம் தெரியுமா? சரிங்க, அவர் உளறல பத்தி கேட்டிருக்காரு, பதில் சொல்லுங்க. தம்பி வந்து பைபிளை பத்தி ரொம்ப அருமையா நல்லா கரைச்சு கொடுத்திருக்காரு, நான் கூட அந்த அளவுக்கு பார்க்கல. இன்னொன்னு, அவரு சின்ன வயசுல இருக்கும்போது எனக்கு நல்லா தம்பி தெரியும், அடிக்கடி மதுரைக்கு வருவார். பதில சொல்லுங்க. பதில்னா இதான் பகுதி. கடைசியில என்னன்னு கேட்டா, பைபிளை நாங்கள் விசுவாசித்திருக்கிறோம், நாங்கள் உண்மையான விசுவாசி, அதன்படி நாங்கள் உறுதியோடு இருக்கிறோம் அப்படின்னாங்க. ஒரு விசுவாசம் உறுதியோடு இருந்தா என்ன செய்யணும்? அல்லாஹ் ஒரு பாணியை சொல்லி கொடுத்திருக்கிறான். இப்ப இது இறைவேதம், இது இறைவேதம் இல்லைன்னு நீ சொல்றதான என்ன செய்யணும்? வேற ஒண்ணு கொண்டு வந்து காட்டு, இறைவேதம்னு காட்டு. சவால். குல் இன் குன்தும் ஃபீ ரைபி மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா, நம்முடைய அடியாருக்கு நாம் இறக்கிய இந்த வேதத்தில் நீங்கள் சந்தேகப்பட்டு இருந்தால் ஃபஉதூ பி சூரத்தின் மின் மிஸ்லிஹி, இந்த வடிவத்தில் உள்ள இன்னொன்றை கொண்டு வந்து காட்டு. வதுவு ஷோதாவுக்கும் மின் தூணில்லாஹி, உலகத்துல எல்லாரையும் கூப்பிட்டு வா, சவால். இது என் வார்த்தை, இது தப்புங்கிற, இது முரணுங்கிற, இது முரண் நிரூபிக்கணும். அதே மாதிரி இதே மாதிரி நீ வேற கொண்டு வா, அப்ப ஏத்துக்கிறோம் என்று சவால் விட்டானே அல்லாஹ். அது மாதிரி அங்கே ஒரு சவால். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க? இது கைத்தடி போட்டால் அல்லாஹ் நாடினால் அது பாம்பா மாறும். சூனியக்காரன் அதே செய்வான்னு ஃபிரௌன் சொல்றான், கூட்டிட்டு வா செஞ்சு காட்டட்டும் பாப்போம். சூனியக்காரர்கள் கைத்தடி போட்டார்கள், பாம்பா ஆகல. கயிறை போட்டார்கள், பாம்பா மாறல. அவன் செய்தது பொய், மூசா செஞ்சது மெய்யி. பிராக்டிக்கலா நிரூபித்தார்கள். அதே போன்று இந்த ஜெபமணி அவர்கள்ட்ட PJ அவர்கள் அங்க கேட்டாங்க, ஏப்பா நீங்க வந்து நம்புறீங்க பைபிள் இறைவேதம் அப்படின்னு நீங்க நம்புறீங்க, அதுல கடுமையான விசுவாசம் இருக்குன்னு நம்புறீங்க, அந்த விசுவாசத்தை என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? விசுவாசம் உள்ளவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் இறந்தவர்களை கூட உயிர்ப்பிச்சு கொண்டு வந்துருவாங்கன்னு சொல்ல இருக்கு, பைபிள் இருக்குது. நீ இப்ப என்ன செய்யற, மதுரையில கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில மார்ச்சுவரியில இருக்கிற ஒரு பணத்தை நான் தூக்கிட்டு வரேன், அல்லது அங்கேயே போயிருவோம், நீங்க ஜெபிச்சு எழுப்பணும். இதுல ஏன்னு கேட்டா ஏமாத்துறாங்க. பேசுவார்கள் எப்படி தெரியுமா? அவர்கள் பேச்சுல பாத்தீங்கன்னா கண்ணுல தண்ணி வரும். எப்படிதான் பேசுறதுக்கு முன்னாடி தண்ணி விடுது எனக்கும் தெரியல. கடுமையான கூட்டம், அப்படியே பேசிட்டே இருப்பாங்க. இது இறங்குவீராக அப்படின்னு. என்னடா நான் இங்க இருந்து காது கேட்காம போனா சரியாயிடும். பட்டுன்னு ஒரு அடி, என்னாச்சு கேக்குதா?
கேக்குது பாடா. அடுத்த ஒரு கூட்டம் வரும். நாங்க ரொம்ப நாளா என் பையன் திக்க திக்குவாயா இருந்தாங்க, நீங்க வாயில என்னமோ செய்து வச்சீங்க, அதோடு நல்லா பேசிட்டான், நாத்தடிக்குன்னு சொன்னானா என்ன தெரியல, நல்லா பேசிட்டான் அப்படி. இதுல இவங்களுடைய நாடகம் அம்பலமாயிருச்சு. ஒரு வீடியோல பேஸ்புக்ல அப்படி பரவ விட்டாங்க. ஏன்னான்னு கேட்டா ஒரு இங்கிலீஷ்ல ஒரு பாதிரியார் போதிக்கிறார், அப்படி இப்படி வேகமா சொல்றாரு. ஒருத்தன் சூனிய பிசாசு பாதிக்கப்பட்டவர் என்னடான்னா இவர் இப்படி விரட்ட விரட்ட அப்படியே பேய் வெளியே வருதான் இப்படி அவனு திடீர்னு போன் வந்துச்சு. ஹலோ, டான்ஸ்ல இருக்கிறேன். Okay okay I will call later. Okay சொல்லுங்க சார். போடா லூசு பையில உன்னை கூட்டு வந்து இவன் நடிச்சிருக்கிறான். அப்ப காசு கூட்டு வந்து நடிச்சிருக்கிறான். இவனும் ஆடி ஆடி பாத்துட்டான். போன் வந்தவன அவன் என்ன பண்ணுவான் பாவம், அர்ஜென்ட் எடுத்துட்டு சும்மா இருங்க, சொல்லுப்பா, okay I am in dance, okay call, okay இப்ப சொல்லு. போடா இப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு ஆட விட்டுருக்கிறோம், என்னாச்சு, அம்பலம் ஆயிருச்சு. அப்ப இதை வச்சுதான் அந்த கேள்வி, நீ உயிர்ப்பிச்சு காட்டு, நாங்க நம்புறோம், எங்களை கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு போயிட்டாங்க. இதே மாதிரி பல ஆண்டுகள் இவர்கள் வராமல் இருந்தார்கள். வந்தவர்கள் வரிசையில ஜெர்ரி தாமஸ் ஒருத்தர் வந்தார். அவங்க என்ன பண்றதுன்னா ஊடகத்துல இணையதளங்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவா கொச்சையா கேவலப்பட்டு அப்படியே பரப்பினார்கள். அவர்கள்ட்ட விவாதத்துக்கு கூப்பிடுறோம், பைபிளை பத்தி பேசுவோம் வாங்க, இதுதான் பைபிள், வாங்க பேசுவோம், பைபிள்னா என்ன பேசி பார்ப்போம். அப்படி பேசுகிற பொழுது அதே சபையில் விவாத களத்தில் வைத்து ஜெர்ரி தாமஸுக்கு ஒரு அறைகூவல். அது என்ன அறைகூவல்? பைபிள்ல சொல்லப்பட்டிருக்குல்ல, கொஞ்சம் வித்துவா விசுவாசம் இருந்தாலும் சரி, அவன் அந்த விசுவாசத்தின் உறுதியால் ஒரு மலையை ஊதினாலும் அப்படியே இடம்பெயர்ந்து ஓடி போயிடும். நீ மலையெல்லாம் ஊத வேணாம், இந்த பேப்பர் விட்டு இந்த அப்படி ஊது, இப்ப நகர்ந்தது நகர்ந்தா நான் ஏத்துக்கிறேன் பைபிள் கரெக்ட்னு. அடுத்து கையில ஒரு விஷ பாட்டில் வச்சிருக்கிறோம், இந்த விஷத்தை நீ இப்ப குடிக்கிற, குடிச்சிட்டு நீ சாகாம இருந்து காட்டணும். கவலைப்படாத, பயப்படாத, டாக்டர் வச்சிருக்கிறோம். குடிச்சிட்டு ஐயோ தப்புங்க, நான் பைபிளை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், பைபிள்ல சொல்றேன் போயிங்கன்னு சொல்லி திருந்திட்டா ட்ரீட்மெண்ட் பண்ற டாக்டர் இருக்கிறாரு. ஆனா நீ இப்ப குடிச்சு காட்டி பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கல, விஷத்தை குடித்தாலும் சாவுக்கு ஏதுவான்ற ஒன்றை சாப்பிட்டாலும் சாக மாட்டார், அப்ப விஷத்தை குடிச்சாலும் சாக மாட்டாருன்னு நீ குடிச்சு பாரு. சகோதரர் அவங்க தப்பா புரிஞ்சுட்டாங்க, அதெல்லாம் சோதிச்சு பார்க்க கூடாது சகோதரர்களே, தப்பா புரிஞ்சுட்டாங்க இப்படின்ட்டாங்க. பதில் என்ன? சோதிச்சுலாம் பார்க்காத. அப்ப ஏன் விசுவாசம் கொண்டால், சின்ன விசுவாசம் இருந்தால் பாம்பை குடிச்சாலும் பாம்பு கொத்துனாலும் சாக மாட்டானா அப்படின்னு சொல்றீல, பாம்பு தூக்கிட்டு வந்து நிப்பாட்டி குத்த வச்சு அதற்கு பிறகு சாகாம இருந்து காட்டு, விஷத்தை குடிச்சு சாகாம இருந்து காட்டு, ஊதி மலையத்தல வேண்டாம் போய் பேப்பர் வைட்டு நகர்த்தி காட்டு, அப்ப உனது கொள்கை போய். அப்போ இது ஒரு இறைவேதமா இருக்குமா? அதுல எவ்வளவு உளறல் இருக்குது, எவ்வளவு ஆபாசங்கள் இருக்கிறது என்பதை அடுக்கடுக்காக எடுத்து வைக்கின்ற பொழுது அவர்களால் பதில் சொல்ல முடியாமல் போய் அசத்தை எப்படி சுருண்டு விழுது தெரியுமா? அவர்களே பிறகு அறிவிக்கிறார்கள், மக்களே ஒரு விவாதம் நடைபெற்றது. உண்மையிலேயே நம்முடைய சமுதாயம் கடுமையான கேவலத்திற்கு ஆளாகிவிட்டோம். விசுவாசத்தில் குறையுள்ள யாரும் இந்த டிவிடி பார்த்து விட வேண்டாம். எப்படி ஊரெல்லாம் டிவிடி வேணுமான்னு சொன்னவர்கள் பார்க்க வேண்டாம்னு சொல்ற அளவிற்கு, இதை பார்த்துட்டீங்கன்னா உங்க விசுவாசத்துல கோளாறு ஏற்படும். கோளாறு என்னது? சுத்திகரிப்பை நேர்வழி கிடைச்சிடும். அந்த பயம், அந்த அளவிற்கு அந்த வாதத்திலே அவர்கள் துவண்டு போனதை நாம் பார்க்கின்றோம். அவர்கள் ஒன்னு ரெண்டு இல்ல, நிறைய முப்பதுக்கும் மேற்பட்ட விவாதங்கள். ஒரு இடத்துல போய் விவாதம் பண்ண போனா அவரு என்ன கேள்வியா நான் பதில் சொல்றேன், என்னங்க ஜெரி தாமஸ் அவரெல்லாம் கேள்வி சரியா பதிலே சொல்லுங்க, நான் சொல்றேங்க அப்படின்னாரு. ஆவடியில் நம்ம சகோதரர்கள் மாவட்ட நிர்வாகிகள் போய் கேள்வி கேட்கிறாங்க. கேள்வி எல்லாம் கேட்டோம்னா, ஆக கேள்வி ரொம்ப டேஞ்சரா இருக்கு, பதில் சொல்ல முடியாம இருக்கே. அது ஒண்ணும் இல்ல, நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதிலாம் சொல்லிடலாம். என் பைபிள் நான் வீட்டுல வச்சுட்டு வந்தேன். சரி பரவாயில்ல, எங்கள்கிட்ட ஒரு பைபிள் இருக்கு, கொடுக்குறோம், படி சொல்லுங்க. உங்க பைபிள் எல்லாம் படிச்சுலாம் சொல்ல முடியாது, அது வேற பைபிள். என்னங்க வேதம்டா உலகத்துக்கு பொதுமுறைங்கிறீங்க, ஒண்ணுங்கிறீங்க, இது வேற பைபிளுங்கிறீங்க, அவ்வளவுதாங்க, அவ்வளவுதான் பேசாதீங்கன்றாரு. இன்னொரு ஆள் வந்தார் இதே மாதிரி. அவர் என்ன பண்ணாரு, நான் ரெண்டு நாள் உங்கள்கிட்ட எந்த கேள்வியா இருந்தாலும் பதில் சொல்ல தயாரா இருக்கிறேன் அப்படின்னாரு. அப்ப நம்ம சொல்லிட்டோங்க, ரெண்டு நாளுங்கிறிய, பெரும்பாலும் இந்த ரெண்டு நாள் ரெண்டு நாள்னு வரவங்க எல்லாம் முதல் நாளோட எஸ் ஆயிடுறாங்க. நீங்க எப்படி? அவர்களை போன்று நான் அல்ல, ரெண்டு நாள் பரிபூர்ணமாக இருப்பேன். உங்க தரப்புல இருபத்தஞ்சு பேர் கூட்டம் வந்துருங்க, எங்க தரப்புல இருபத்தஞ்சு பேர், நம்ம தரப்புல இருபத்தஞ்சு பேர் உட்கார்ந்தாச்சு. உங்க தரப்புல பார்த்தா ரெண்டு பேர், எங்க ரெண்டு பேர் இருக்காங்க, இருபத்தி மூணு பேர் காட்டணும். அது ஒண்ணும் இல்ல, நான் வரும்போதே சொன்னாங்க தௌஹீத் ஜமாத்துன்னு உடனே வரமாட்டேன்ட்டாங்க. அப்படியா, என் தம்பி வந்திருக்காரு, நீங்க சொல்லுங்க, உங்க மக்களுக்கு நான் எவ்வளவு புரிய வைக்கிறேன்னு தெரியத்தானே போகுது, அப்ப பைபிள் நிரூபணம் ஆயிரும்ல. ஆ சரி ஓகே, கேள்வி கேட்கிறோம். அவர் முப்பத்தேழு வருஷம் ஆய்வு செஞ்சவருங்க, பைபிளை பத்தி கரைச்சு குடிச்சவர். யோவானில் எட்டு நாலு என்ன சொல்கிறாரு கடன் சொல்றாரு. பரவாயில்ல, நல்ல ஹாஃபில் quran மாதிரி பைபிளை ஹிஃப்லு பண்ணிருக்காரு, கேள்வி கேட்க சொல்றாரு. சரிங்க, இந்த மாதிரி தாவீது ராஜாவை பத்தி இப்படி ஒரு ஆபாசம் சொல்லப்படுது, இவ்வளவு முரண்பாடு சொல்லப்படுது, இதுக்கெல்லாம் என்ன பதிலு? நீங்க சொல்றது கரெக்டா தான் இருக்குது, அது ஆய்வு செஞ்சு நான் பதில் சொல்றேன். அடுத்த கேள்வி, அடுத்த ஒரு கேள்வி, இது சரியான லாஜிக், நீங்க கேட்கிற லாஜிக் கரெக்ட், ஆய்வு செஞ்சு பதில் சொல்றேன். அடுத்த கேள்வி, மதியானம் வரைக்கும் ஆச்சு. அதுக்கப்புறம் வராரு, இந்த மாதிரி இந்த நிகழ்ச்சி இதோட முடிச்சுக்கிட்டா என்ன? ஏங்க இல்ல நானும் பார்த்தேன், எனக்கு ஒரு ஆறு மாசம் டைம் வேணும். நீங்க முப்பத்தேழு வருஷம் பண்ணிருக்கீங்க, ஆறு மாசம் டைம் வேணும், எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சுட்டு கண்டிப்பா வரேன்டாரு. அது முடிஞ்சு ரெண்டு வருஷம் மேல ஆயிருச்சு. பாவம் வந்துகிட்டு இருக்காரு, ஆய்வு செய்யட்டும், நிதானமா செய்யட்டும், quran ஐ சேர்த்து ஆய்வு செய்யட்டும், அல்லாஹ் நேர்வழி காட்டுவான் இன்ஷா அல்லாஹ். அப்ப இந்த மாதிரி கிறிஸ்தவர்களிடத்துல கடுமையான முறையில அவர்கள் தன்னுடைய வாதங்களை சொல்றது மட்டும் இல்ல, இஸ்லாம் கொச்சைப்படுத்தி இஸ்லாத்தை கேவலப்படுத்தி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் காரணத்தினால் இஸ்லாத்தினுடைய இஸ்லாம் எந்த அளவுக்கு பெண்ணுரிமையை பாதுகாக்கிறது, பைபிளுடைய நிலை என்ன என்று கிறிஸ்துவ அன்பர்களும் சிந்திச்சு பார்க்கணும். அந்த அளவிற்கு விவாதங்கள் கிறிஸ்துவ மக்கள்கிட்ட செய்யப்பட்டுச்சு. அடுத்து யாரு? உலக வரலாறுலயே யாரை கேட்டாலும் எந்த மேடையை சந்தித்தாலும் விவாதத்திற்கு தயாரா என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் நாத்திகர்கள்.
கடவுள் இல்லை இல்லை இல்லவே இல்லை, விவாதத்துக்கு தயாரா என்று பேசுவார்கள். எங்க பார்த்தாலும் விவாதத்துக்கு கூப்பிடுவார்கள். அவங்களுக்கு பேர் என்னவா? பகுத்தறிவாதிகள். நம்ம எல்லாம் மூடர்கள், அவங்க எல்லாம் பகுத்தறிவாதிகள், சிந்திப்பவர்கள், சிந்தனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் விவாதம், எந்த மதமா இருந்தாலும் சரி என்னோடு விவாதத்துக்கு தயாரா அப்படின்னு கேட்பார்கள். பல ஆண்டுகளாக விவாதம் செய்ய வாருங்கள் என்று சொல்கிற நேரத்தில் இஸ்லாத்தை, அதன் தனித்தன்மையை, அதை கொள்கையை தெளிவாக புரிந்தால் யாரும் விவாதம் செய்ய முடியும். அதை புரியாத காரணத்தினால், நம்ம சமுதாயத்திலேயே சமாதி வழிபாடு புகுந்து விட்ட காரணத்தினால் இஸ்லாத்தை பத்தி விவாதம் செய்ய போய் எங்கே அதெல்லாம் கேள்வி கேட்டுருவானோ என்று நொடிஞ்சு போய் தான் நம்முடைய மக்கள் இருந்தார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய கிருபையினால் அல்லாஹ்வை மட்டும் தான் வணங்க வேண்டும் என்கின்ற ஏகத்துவம், அந்த கொள்கை உறுதி, அல்லாஹ்வுடைய தூதரை மட்டும் பின்பற்ற வேண்டும் என்கிற அந்த வழிகாட்டுதலை பின்பற்றுகிற உறுதி, திருக்குரானையும் நபிமொழிகளையும் படித்து சிந்திக்கின்ற ஏற்பட்ட ஒரு புரட்சி, அந்த கூட்டத்தோடும் விவாதத்திற்கு நாம் சந்தித்தோம், அறைகூவலை ஏற்றோம். எந்த அளவிற்கு என்றால் பெரிய அளவுல நாத்திகத்தை பேசுகின்ற வீரமணி தரப்பினர் வர வேண்டும் என்று சொன்னோம், வரல.